இது வந்து நான் எப்படி சொல்கிறதுன்னா, இப்போ அந்த காலத்தில் வந்து கற்கால மனிதர்கள் வாழ்ந்தபோது இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நாலா பக்கமும் கல் மாதிரி வச்சு மேலே ஒரு கல்திட்டுக்கள் வைப்பாங்க. அந்த கல்திட்டுகள் வச்சு இது வந்து எப்படி சொல்கிறதுனா, இது வந்து ஒரு சமாதி மாதிரி இங்கே இருக்கிறது. எப்படி இது இது வந்து பார்த்திங்கன்னா டால்மன். இது வந்து நான் எப்படி சமாதின்னு சொல்கிறேன்னா, ஒருத்தர் அதாவது வந்து நம்ம முதுமக்கள் தாலியெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த முதுமக்கள் தாலியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செட்டியில் யாராவது ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அவங்க உடலை வந்து அந்த செட்டிக்குள்ளே வச்சு அவங்க என்னென்ன பொருட்கள் எல்லாம் யூஸ் பண்ணாங்களோ அந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் வச்சு ச சமாதி மாதிரி பண்ணுவாங்க. இது வந்து கற்காலத்தின் பீடு. இது கற்காலத்து பீடு. அப்படி நம்ம பார்த்தோம்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நாலா பக்கமும் கல் இருக்கும். இப்போ இது வந்து நிறைய பேர் நினச்சிருப்பாங்க இது வந்து குள்ள மனிதர்கள் வாழ்ந்த இடம் அப்படின்னு. ஆனால் இது வந்து குள்ள மனிதர்கள் வாழ்ந்த இடம் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சுடுகாடு, அதாவது இடுகாடு. இது எப்படி இப்போ இந்த பாறையில் ஏன் ஹோல்ஸு தென்படுதுன்னா, இந்த ஹோல்ஸில் வந்து அதாவது இந்த பக்கம் வந்து ஒரு வழிபடுறதுக்கும் இப்போ ஏதாவது ஒரு பூஜை பண்ணி அந்த எப்படி சொல்கிறது, நம்ம பண்ணுறது வந்து அது அவங்களுக்கு தெரியுன்றக்கோசரம் இந்த மாதிரி ஹோல்ஸ் பண்ணி வச்சாங்களா, இல்லை இது வந்து அந்த எப்படி சொல்கிறது, இது வழிபடுறதுக்கான ஒரு முறை. இந்த சுற்றிலும் வந்து கல்திட்டுகளாக தான் இருக்கும். இப்போ இங்கே நிற்குது பார்த்தீங்களா, இது வந்து ஒரு எட்டு அடி இருக்கும் அந்த கல். சுற்றிலும் வந்து நிற்குது. ஆனால் இது வந்து காலப்போக்கில் வந்து சிதவடைஞ்சு நிற்குது. இங்கே இப்போ பார்க்குறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு தெரியுதுங்களா, நிறைய இடம் வந்து பார்த்திங்கன்னா சிதவடைஞ்ச நிலையில் இருக்குது. அதாவது இந்த இடத்துல பார்த்தாலும் அது மாதிரி அதான் சொல்ல மாட்டீங்களா, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், சுற்றிலும் கல்.
இது வந்து பார்த்திங்கன்னா இடுகாடு, சுடுகாடு. இது கற்காலத்தில் கற்காலத்தில் அந்த கற்கால பீரியடு இது.